என் பேர் ஆன்சன். நான் பிராட்வே புனித சவேரியார் பங்கை சார்ந்தவன். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து குடில் அமைச்சிருக்கோம். அந்த குடில் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில் பெத்லஹேம் நகரத்தில் எப்படி ஆண்டவர் ஒரு எளிமையான தொழுவத்தில் பிறந்திருப்பார் அப்படின்றத சித்தரிக்கும் வகையில் எல்லாமே எங்களுடைய ஓன் ஐடியாஸாக நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இது ஒரு மாட்டுத் தொழுவம். அந்த மாட்டுத் தொழுவத்தில் மாடுகள் இருப்பதற்கு ஒரு இடமும், அப்புறம் பொருட்களை சேகரித்து வைக்க ஒரு இடமும் அமைச்சிருக்கோம். அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஆடு மாடு சாப்பிட்ற தீவன தொட்டிகள் அமைச்சிருக்கோம். அந்த தீவன தொட்டிகள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாழடைஞ்ச வீடும், அந்த வீடுக்குள்ளே ஆடுகள் மேய்ந்தால் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா பாசிகள் நிறைந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு கற்பனை இதுவாக நாங்கள் அமைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் ஒரு ஜாடிகள் இருந்தால் எப்படி ஒரு தோட்டத்தில் அமைஞ்சிருக்கோம் அப்படின்றதையும் நாங்கள் காட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுத்தொழுவம், அந்த மாட்டுத்தொழுவ பக்கத்தில் ஒரு வீடுகள் அமைஞ்சிருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நாங்கள் சித்தரித்து காட்டியிருக்கோம். அந்த மாட்டுத்தொழுவத்தோட வீடு, அப்புறம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், மாட்டு வண்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே மூங்கில்ல செஞ்ச ஏணி, அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வயல்வெளியாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத நாங்கள் அமைச்சிருக்கோம். இந்த மண்ணெல்லாம் போட்டு மண்ணில் வந்து கம்புகள் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வருடமானது நமக்கு சிறப்பாக அமையணுன்றதுக்காக 2025 அப்படின்றத வடிவமைச்சு அந்த வடிவமைப்பில் நாங்கள் கம்பை போட்டு வளர வைக்கிறோம். ஏன் இதை பண்ணுறோம் அப்படின்னா இந்த 25ஆம் ஆண்டு நமக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையணும் அப்படின்ற நம்பிக்கையில் நாங்கள் இதை பாரம்பரியமாக பின்பற்றிட்டு வந்துட்டுருக்கோம். இதை வந்து எதை மையமாக நாங்கள் அமைச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்தையோடும் கந்தையோடும் விந்தையாக இம்மண்ணில் வந்தாய் என் நண்பன் இயேசுவே என்ற வாக்கியத்திற்கு இந்த குடியில நாங்கள் அமைச்சிருக்கோம். Thank you.